என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஆயிரம் குடும்பங்களுக்கு வேட்டி சேலை விநியோகம். பொங்கல் பண்டிகை முன்னிட்டு செங்காடு ஊராட்சியில் உள்ள சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு ஐந்தாவது வார்டு உறுப்பினர் கோமதி ராஜசேகர் வேட்டி சேலை மற்றும் கேலண்டர் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட செங்காடு ஊராட்சியில் செங்காடு, கண்டமங்கலம், வேலப்பன் நகர், காந்தி நகர் ஆகிய பகுதியில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களில் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு செங்காடு ஊராட்சியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு வேட்டி சேலை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செங்காடு ஊராட்சி மன்ற ஐந்தாவது வார்டு உறுப்பினர் கோமதி ராஜசேகர் தனது சொந்த செலவில் செங்காடு ஊராட்சியில் வசிக்கும் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களில் வசிக்கும் பொதுமக்களுக்கு வேட்டி சேலை, கரும்பு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கேலண்டர் ஆகியவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் அனைவரும் நீல நிற சட்டை மற்றும் வேட்டி அணிந்து வீடு வீடாக சென்று பொங்கல் பரிசு பொருட்களை வழங்கினர். இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.